ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். உண்மையான இயேசுவின் ஊழியக்காரன் இயேசுவை அவரது கட்டளையை பின்பற்றுவான். வஞ்சிக்கப்பட்ட ஆவியுடையவன் இயேசுவின் கட்டளையை மீறுகிறவனாயிருப்பான். இவன் ஜனங்களை சிதறடிக்கிறான். இயேசுவின் வசனங்களை மீறி போதிக்கிறவன் இயேசுவை விட்டு ஜனங்களை சிதறடிக்கிறான். இயேசு பேசியுள்ள வசனங்களிலிருந்து ஒருவன் இயேசுவுக்கு ஊழியம் செய்தார் செய்கிறானா அல்லது பிசாசுக்கு ஊழியம் செய்கிறானா என்பதை எளிதில் கண்டுபிடித்திடலாம். யோவான் பன்னெண்டு இருபத்தாறுல சொல்லிட்டாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் அவன் என்னை பின்பற்ற கடவன். அப்போ இயேசுவை பின்பற்றாதவன் எல்லாமே பழைய ஏற்பாடை டைரக்டா போதிக்கிறவன், கதை கற்பனை காவியத்தை போதிக்கிறவன், தன்னுடைய வாழ்க்கையை மட்டும் போதிக்கிறவன், அவன் இயேசுவோட ஊழியக்காரன் அல்ல, அவன் பேய்க்கு ஊழியக்காரன். யோவான் பன்னெண்டு இருபத்தாறு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் அவன் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் பதினாலு பதினஞ்சு, நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். இயேசுவோட கற்பனைகள் மத்தேயு அஞ்சு ஒன்னுலேருந்து பதினாறுல இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. பழைய ஏற்பாட்டு பத்து கற்பனைகளுக்கு போறாங்க. யோவான் பதினாலு இருபத்தி மூணு, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான். பழைய ஏற்பாடு இல்லை, அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனுடைய வாசம் பண்ண பண்ணுவோம். அப்படிதான், அப்பதான் பரிசுத்தாவி அவனுக்குள்ளே இருப்பார். யோவான் பதினாலு இருபத்தி நாலு, என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாக இருக்கிறது. இந்த வசனங்களை பத்து வருஷம் பதினோரு வருஷம் உங்களுடைய சகோதரன் இயேசுவோட வேலைக்காரன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் கேட்கறதுக்கு ரொம்ப கம்மி. கேட்குறாங்க, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிருந்தாங்க. வெரி பவர்ஃபுல் வேர்சஸ், நியாயம் தீர்க்கிற வசனங்கள் இவை. யோவா மத்தேயு இருபத்தெட்டு இருபது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். உபதேசம் பண்றவன் மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல இயேசு கொடுத்திருக்கிற கட்டளைகளை மட்டும்தான் உபதேசம் பண்ணணும்னு தெளிவாக கொடுத்திருக்கிறாரு. அப்போ ஒருவன் இயேசுடைய ஊழியக்காரன் என்றால் அவன் இயேசுவுடைய வசனங்களை உபதேசிப்பான். மத்தேயு மார்க் லூக்கா யோவானை உபதேசிப்பான். பழைய ஏற்பாட்டை உபதேசிக்கிறவன், டைரக்டா அதுலேருந்து வசனங்களை எடுத்து பைபிள் ஸ்டடி நடத்துகிறவன், ஞாயிற்றுக்கிழமை ஆறாயிரம் பிரசங்கம் பண்ணுறவன், வாக்குத்தத்தமாக வசனமாக கொடுக்குறவன், அத்தனை பேரும் இந்த வசனத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். அவங்கெல்லாம் இயேசுவுக்கு எதிரிகள். மத்தேயு பன்னெண்டு முப்பது, என்னோட இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். இயேசுவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற நிலை எல்லாம் அது. லூக்கா பதினொன்று இருபத்தி மூணு, என்னோட இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். இயேசுவுக்கு கீழ்ப்படியாதவங்க, பழைய ஏற்பாட்டை போதிக்கிறவங்க, பழைய ஏற்பாட்டு தேவனை போதிக்கிறவங்க, பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தை எடுத்து இயேசு இந்த வாரம் வாக்குத்தத்தம், இந்த மாதம் வாக்குத்தத்தம் கொடுத்து கொடுத்தாரு, இன்னைக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, பிரசங்கம் பண்றவன் அவ்வளோ பேரும் சிதறடிக்கிறான். இயேசுவுக்கு விரோதிவன். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நினத்தை பார்க்கிலும். பழைய ஏற்பாட்டை போதிக்கும் கட்டட சபை ஊழியக்காரர்கள் இந்த வசனத்தை ஒருபோதும் படிப்பதில்லையா? அன்று கீழ்ப்படிய மறுத்த சவுல் ராஜா தேவனால் தள்ளிவிடப்பட்டானே. இவங்களுக்கு பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வசனம், இதை இயேசு யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
ஒன்று சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி ரெண்டு. அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நினத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். பழைய ஏற்பாட்டிலே இது இன்னைக்கு இது இது மீறி இருக்கா? இஸ்ரவேலரை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாயிருக்கிற ஜனங்களிடத்திற்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று பவுல் நினைவுபடுத்திய வசனத்தை இவர்கள் படிக்கவில்லையோ? கீழ்ப்படியாத இஸ்ரவேலருக்கு கிடைத்த தண்டனை என்பது இவர்களுக்கு தெரியாதோ? ரெண்டாயிரம் வருஷமா இஸ்ரவேலர் தண்டனையில இருக்காங்க. மத்தேயு இருபத்தொன்னு நாற்பத்தி மூணுல தண்டனை போட்டுட்டாரு. ஆதலால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். நமக்கு மத்தேயு எட்டு பதினொன்று பன்னெண்டு சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு கிழக்கிலும் மேற்கிலிருந்து வந்து அநேகர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய பந்திருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரோ என்றார் புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்ட்டாரு. இஸ்ரவேலருக்கு வந்து தண்டனைன்னு கொடுத்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வரைக்கும் அவங்க தண்டனையில இருக்காங்க, கீழ்ப்படியாம இருந்ததுனால. இயேசு பரமேறி போன பிறகு அவங்களுக்கு கிபி எழுபது வரைக்கும் கொடுத்தாரு. ஒவ்வொரு அப்போஸ்தலரையும் அவங்க கொலை பண்ணாங்க. கடைசியில அப்போஸ்தலனாகிய பவுலையும் கொலை பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் அத்தனை ரத்த பழியும் அவங்க மேல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் பர இஸ்ரவேலர் முழுமையாக பரலோகத்துக்கு வருது தடை பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று ரெண்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு இப்பதான். ரோமர் பத்து இருபத்தி ஒன்று இஸ்ரவேலர் இஸ்ரவேலரை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாயிருக்கிற ஜனங்கள் ஜனங்களிடத்திற்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று அவன் சொல்லியிருக்கிறான். மோசேயை குறித்து இங்கிருந்து எழுதப்பட்டுள்ளது. இஸ்ரவேலருடைய ஒரு பெரிய அடையாளம் என்னன்னா அவங்க கீழ்ப்படியாதவங்க, எதிர்த்து பேசுறவங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் கட்டட சபைக்கு போற கிறிஸ்தவர்களை கேளுங்க. யோவான் பதினாலு பதினஞ்சு, யோவான் பதினாலு இருபத்தி மூணு, இயேசுவோட வசனத்தை சொல்லுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? டக்குன்னு எதிர்த்து பேசுவாங்க. ஏதாவது ஒரு வசனத்தை கொடுத்து கவுண்டர் பண்ணுவாங்க. கீழ்ப்படிய மாட்டாங்க, எதிர்த்து பேசுறாங்க, ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அதே இஸ்ரவேலரை கொலை பண்ணின தள்ளிவிட்ட அதே ஆவி அவங்கள பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு நேர்ந்தது என்னன்னு எழுதப்பட்டுள்ளது. இப்போவாது கத்துக்கிட்டா நல்லா இருக்கும். அப்போஸ்தலர்கள் தங்கள் உயிரையும் பற்றி கவலைப்படாமல் இயேசுவின் வசனங்களுக்கு கீழ்ப்படிந்தார்களே, இதுவல்லவோ நமக்கு வழிகாட்டி. மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமா இருக்கிறது என்று தைரியமாக பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் அறிக்கையிட்டது வேதத்தில் உள்ளதே. அன்னைக்கு தேதிக்கு கொன்னே போடுவாங்க. இயேசுவை கொன்ன கொலகார பயலுக அவனுங்க. அவனுக்கிட்ட இந்த வசனத்தை சொல்றாங்க. அப்போஸ்தலர் அஞ்சு இருபத்தொன்பது இருபத்தி ஒன்பது. அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கணும். டே, உங்களுக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கணும், தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமா இருக்கிறதுனா நாங்க நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய மாட்டோம்டா, இயேசு சொன்னதுக்கு கீழ்ப்படிவோம்னு சொன்னாங்க. இதெல்லாம் படிக்க மாட்டாங்களா கட்டட சபைக்கு போற கிறிஸ்தவர்கள்?